Hi viewers friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஃபோர்வே, அதாவது திருநெல்வேலியிலேருந்து உங்களுக்கு வந்து மதுரை போடிய ஃபோர்வே. ஆனால் திருநெல்வேலி இல்லை அந்த மலை, திருநெல்வேலி ரெட்டியார்பட்டி மலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலை வந்து ரெண்டாக பார்ட்டு ஓப்பன் பண்ணி வந்து சென்டரில் வந்து பஸ் போகுது பாருங்க, அந்த இடத்துக்கு கிழக்கு பகுதியில் இருக்கிறது தான் சிவந்திப்பட்டின்னு சொல்லுவாங்க. இது உள்ளூர்காரங்களுக்கு தெரியும், வெளியூர்காரங்களுக்கு வேண்டி இவ்வளோ விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதில் அந்த சிவந்திப்பட்டியினுடைய பின்பகுதியில் போகும்போது ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் விவசாய நிலம் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை பத்தாயிரம் ரூபா, ஒரு ஏக்கருடைய விலை பத்து லட்சம். இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோடு, இது பஸ் ரோடு தான், சேரைக்குளம் வழியாக ஸ்ரீவைகுண்டம் போடி ரோடு. இந்த ரோட்டோட ரெண்டு பகுதியிலுமாக ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஒரு சைடு பத்து ஏக்கரும் இன்னொரு சைடு பதினைந்து ஏக்கருமாக இருபத்தைந்து ஏக்கர் இருக்குது. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, அப்படி கொடுப்பாங்க. கொடுக்கும்போது இந்த பத்து ஏக்கர் தனியாக கொடுக்கும்போது விலை மாறும், பதினஞ்சு ஏக்கர் கொடுக்கும்போது விலை மாறும். ரெண்டுமே வந்து தனித்தனியாக கொடுத்தா விலை வேறு, சேர்த்து கொடுக்கறதுனால தான் இது இந்த விலை. அது மட்டுமல்ல, மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்மண்ணில் வராது, அந்த கரிசலோடு சேர்ந்து வரும். பக்கத்தில் ஒரு குளம் இருக்குங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு சிவந்திப்பட்டி ஊரோட பின்பகுதியில் வரும்போது சேரைக்குளம் அப்படிங்கிற ஒரு இடத்தினுடைய ஸ்டார்டிங், சிவந்திப்பட்டி ஊரோட முடிவு. அதனால சிவந்திப்பட்டின்னு தான் சொல்லலாம். சேரைக்குளம் வந்து ஊருக்கு போகண்டாம், அதுக்கு முன்னாலேயே வந்து உங்களுக்கு வந்து அந்த பார்டரை தான் நம்ம அப்படி வந்து சேரைக்குளம் அப்படின்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக சிவந்திப்பட்டியுடைய பேக் சைடு, ஆனால் திருநெல்வேலி மாவட்டமாக வராது. ஏன்னா பேக்கில் உங்களுக்கு போனாலே அந்த சேரைக்குளம் சொல்றது வந்து ஸ்ரீவைகுண்டம் தாலுகா தூத்துக்குடி மாவட்டமாக மாறும். ஸோ அதனுடைய தொடக்க இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ரோட்டில் இருந்து ரெண்டு பகுதியும் பார்க்கிங்களா, ரெண்டு பக்கமுமாக இருக்குது. ஒரு சைடு பத்தும் ஒரு சைடு இருபத்தஞ்சு பதினஞ்சுமாக மொத்தம் இருபத்தைந்து. ஆனால் ரெண்டாக பிரித்து கொடுப்பாங்க. இது பதினஞ்சு, அது தனியாக கொடுப்பாங்க. இந்த ரேட்லேருந்து மாறும். அதுக்கு வந்து தனி வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறோம் தனித்தனியாக. ஸோ உங்களுக்கு இது இது இதை பார்க்குறவங்க சப்போஸ் அது பார்க்காம இருந்தாலும் இந்த ஒரு சை ஒன் சைடு மட்டும் வேணும்னா பேசலாம். ஏன்னா இந்த பக்கம் பதினஞ்சு ஏக்கருக்கு தனி கையெழுத்து, பத்து ஏக்கருக்கு தனி கையெழுத்து. ஆக இந்த இருபத்தஞ்சி ஏக்கருக்கு கையெழுத்து உங்களுக்கு ரெண்டு வந்துடும். மண் தன்மை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாக்காகும், அதாவது தொழி மண் வண்டல் மண்ணோடி வரும்.
இந்த செவந்திப்பட்டி வர உங்களுக்கு செம்மண். செவந்திப்பட்டி ஊர் கழிஞ்சு பின்னால் போகும்போது மண் தன்மை கொஞ்சம் மாறும். அதனால தான் அந்த மண் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இனி போக போக இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் போகும்போது கரிசல் மண்ணுடைய இது வந்துடும். ஆனால் அங்கேயும் செம்மண் இருக்குதுங்க, ரொம்ப கரிசல் மண் இல்லை. கரிசல் மண் சொல்லும்போது நமக்கு இன்னும் ரொம்ப தூரத்தில் போகணும். அந்த மாதிரி இடங்களில் போகும்போது உங்களுக்கு கரிசல் மண் வந்தால் இருக்கும். இங்கே அந்த அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் விவசாயம் செய்யலாம். பக்கத்தில் குளம் இருக்குங்க. ஒரு எண்ணூறு மீட்டரில் வந்து குளம் இருக்குது. அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே தண்ணி நிறைந்து இருக்கும். பெரிய குளம். அந்த குளத்தை நம்பி நிறைய நஞ்சை பயிரிடுவாங்க கீழ்ப்பகுதியில். ஸோ இந்த குளத்தில் எப்பவுமே தண்ணி இருக்கும். அதனால உங்களுக்கு போர் போட்டாலும் உங்களுக்கு நிலத்தடி நீர் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு போர் நல்லா தள்ளி தண்ணி எப்போவுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு இடம் விவசாயத்துக்கு. தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்த காணிக்கிறோம், விலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். Thank you.